நாங்கள் தான் மாநாடு வச்சா நல்லா இருக்கும்டா, அதனால.
நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னீங்களா?
ம் ம்
நீங்க சொல்றதுங்க, நீங்க அதனால வச்சுக்காங்களா?
ஆமாம், தளபதி தான் சொன்னது கேட்டார்.
ஆமாம்.
ஆ
அப்படியே சரி தலைவா, சரி நன் மாநாடுகள் நடத்தி விடுங்க அப்படின்னு நடத்தி விட்டாங்க.
ஆ
சிங்கம் ஒண்ணு களத்துல இறங்குது, புழுதி பறக்குது, தளபதி இருக்கணும் அனல் பறக்குது, நாம நினைச்சது நடக்குது. T V K மக்களுக்கு நன்மை செய்ய துடிக்குது, எதிர்கட்சி அதை தடுக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விடை கெடுக்குது, தமிழக வெற்றி ஆட்சி அமைக்குது, மக்களுக்கு நல்லதே நடக்குது.
நாங்கள் எட்டாவது படிக்கிறோம்.
நாங்கள் எயித்து படிக்கிறோம்.
எயிட் படிக்கிறீங்க.
ஆ
எயித்து
விஜய் நம்ம பிடிக்குமோ?
பிடிக்கும்.
பிடிச்சோம்.
ஆ எப்ப இருந்து?
ஆ எப்போ இருந்து?
நாங்கள் சின்ன வயசுல இருந்து, ஒரு ஒரு வயசுல இருந்து.
ஒரு வயசுல இருந்தாவா? ஒரு வயசுல இருந்து விஜய் ரசிகரா நீங்க?
ம் ஆமாம்.
ஆமாம், நாங்கள் அப்படியே இது டிவி பார்த்து அப்படியே இதாகி.
தளபதி தன் தொழிலின் உச்சத்தின் உயரத்தை உதறிவிட்டு முன்னூறு கோடியை தள்ளிவிட்டு வராரு ஃப்ரீயா, களத்துல இறங்கி செய்யறாரு வெறியா, அதுவும் சரியா சரியா செய்யறது அண்ணனுடைய வேலை, அதற்காக செலவழிக்கிறார் அவருடைய மூளை. தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் இருக்கணும். ஏழை ஏழை ஏழை.
நான் தமிழ்நாடு அம்மா விஜய் கட்சி கட்சிக்காரன் தான். நான் நாங்கள் வந்திருக்கேன்.
ஆ
இன்னைக்கு தான் முதல் இது ரெண்டாவது டைம் வந்திருக்கேன்.
சரி,
ரெண்டாவது விஜயை பார்க்குறதுக்கு.
விஜய் பார்க்க வந்திருக்கீங்களா?
ஆமாம்
விஜய் இன்னும் வரல. மூணு மணிக்கோ நாலு மணிக்கோ தான் வருவாராம்.
விஜய் ரசிகரா நீங்க?
ஆமாம்.
ஆமாம், நாங்கள் விஜய் கட்சிக்கு தான்.
விஜய்
நாங்கள் ரசிகர் தான்.
ஆ,
ரசிகரா?
ஆ
ஓட்ட அவர் தான் போடுவீங்களா போனா?
அவருக்கு தான் போடுவோம்.
ஆ
கொடி ஃபுல்லாக அம்மா கொடி தான் விஜய்.
அப்படியா? கொடி அம்மா கொடியா?
ஆமாம்,
என்னப்பா சொல்ற?
நாங்கள் சொல்லி தான் மாநாடு வைக்கிறான்னு
நாங்கள் நாங்க தான் சொன்னோம்.
நீங்க சொல்ல மாநாடு வைக்கிறாங்களா? என்ன சொல்லணும்?
நாங்கள் தான் மாநாடு வச்சா நல்லா இருக்கும்டா, அதனால.
நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க அப்படின்னு சொன்னீங்களா?
ஆ
ம் ம் ஆமாம்.
நீங்க சொல்றதுங்க நீங்க அதனால வச்சுக்காங்களா?
ஆமா, தளபதி தான் சொன்னது கேட்டாரு.
ஆ
அப்படியே சரி தலைவா, சரி நன் மாநாடுகள் நடத்தி விடுங்க அப்படின்னு நடத்தி விட்டாங்க.
ஆ ஆ
அப்படியே இந்த இடத்துக்குலாம் எவ்வளோ காசுன்னு தெரியல. நான் ஒரு ஒரு கோடி கொடுத்தேன்னு சொன்னாங்க என் தம்பி.
கேள்விப்பட்டோம், ஒரு எண்ணூறு ஏக்கர்னு கேள்விப்பட்டோம்.
தம்பி சொன்னான்.
சரி சரி,
ஆனால் அது கண்டிப்பா இல்லையான்னு தெரில.
தெரியல.
ஆ
ஆமா, போலீஸ்.
நீங்க விஜய் ரசிகரா?
ஆ நாங்கள்
ஆ நாங்கள் விஜய் ரசி.
என்ன படிக்கிறீங்க?
நாங்கள் எட்டாவது படிக்கிறோம்.
நாங்கள் எயித்து படிக்கிறோம்.
எயித் படிக்கிறீங்க.
ஆ
எயித்து
விஜய் நம்ம பிடிக்குமோ?
பிடிக்கும்.
பிடிக்கும்.
ஆ எப்ப இருந்து?
ஆ எப்போ இருந்து?
நாங்கள் சின்ன வயசுல இருந்து, ஒரு ஒரு வயசுல இருந்து.
ஒரு வயசுல இருந்தாவா?
ஆ
ம் ஆமாம்.
ஒரு வயசுல இருந்து விஜய் ரசிகரா நீங்க?
ஆமாம், நாங்கள் அப்படியே இது டிவி பார்த்து அப்படியே இதாயிருச்சு இதாயிருச்சு
டிவி பார்த்து
அப்படியே பழைய பேச்சு அப்படியே ஃபேன் ஆயிட்டோம்.
பழைய
அப்படி ஃபேன் ஆயிட்டீங்க.
ஆமாம்.
விஜயை பார்த்துருவோம் எப்படியாச்சும். மேலே வானத்திலோட ஃப்ளைட்லோட வந்துடுவோம்.
வந்துடுவீங்களா? வரும்டா. ஆப்பா ஆப்பா நாளைக்கு ஆ சும்மா அப்படியெல்லாம் கேட்டு
விஜய் பயலுக. விஜய்.
தளபதி பேரோ மதுரை, எதிர்கட்சிக்காரங்க நிப்பாங்க நமக்கு எதிர. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தமிழக வெற்றி கழகம் தான் ஜெயிக்கிற குதிரை. எதிர்கட்சி ஆயிடுவாங்க கதிரை, எங்க பிள்ளைங்க விட போறாங்க உங்களை செதற. தளபதி பேரோ கில்லி, தமிழக வெற்றி கழக தமிழக வெற்றி கழகத்திற்கு கேட்பாரு வாக்கு அள்ளி அள்ளி, மக்கள் போடுவாங்க சொல்லி சொல்லி, எதிர்கட்சி ஆயிடுவாங்க பள்ளி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தமிழக வெற்றி கழகம் தான் கில்லி. சிங்கம் ஒண்ணு களத்துல இறங்குது, புழுதி பறக்குது, தளபதி இருக்கணும் அனல் பறக்குது, நாம நினைச்சது நடக்குது. டிவிக்கு மக்களுக்கு நன்மை செய்ய துடிக்குது, எதிர்கட்சி அதை தடுக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விடை கெடுக்குது, தமிழக வெற்றி ஆட்சி அமைக்குது, மக்களுக்கு நல்லதே நடக்குது. தளபதி வந்தா தானா சேரும் கூட்டம், அவன் நடந்தா தேரோட்டம், தெருவெல்லாம் கூடும் மக்கள் கூட்டம், ஊரே கொண்டாட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி கொண்டாட்டம், எதிர்கட்சி ஆயிடுவாங்க திண்டாட்டம், புரியுதான் எங்க ஆட்டம். ஒரு குட்டி கதைங்க.
சொல்லு பாட்டுக்கு.
தளபதி மாதிரி ஷார்ப்பா ஒரு கத்தி ஒரு ஓரமா இருந்துச்சாம். அந்த வழியா வந்த பாம்பு, நாங்க தான் பெரிய ஆளு, எங்களை கண்டா படையே நடுங்க என்று அந்த கத்தியை ஒராசி விட்டு வந்துட்டான் வந்து விட்டது. நம்மளை யாராச்சும் அடிச்சாவே கோபம் வந்துடும், அதுவும் பாம்பாச்சே, எப்படி என்ன கீறலாம் என்று அந்த கத்தியை பின்னி பிணைஞ்சிடுச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா பாம்பை காணோம். எங்கன்னு பார்த்தா பாம்பு துண்டு துண்டா கிடக்கு. நான் அப்பவே சொன்னேன்ல, தளபதி அவர்கள் ரொம்ப சைலண்ட்டு, அவங்கள பகைச்சிட்டு அவங்கள பகைச்சிட்டீங்க, பாம்போட நிலைமை தான் உங்க நிலைமைய பார்த்துக்கோங்க சொல்லிட்டேன்.
இப்போ நாளைக்கு வந்து மாநாடு வந்து பெருசா வந்து நடக்க போகுது. இன்னையில இருந்து அந்த கூட்டம் வந்து அதிகமா வர ஆரம்பிச்சிச்சு. ஆனா இந்த கூட்டத்தை வந்து நிறைய பேர் தப்பா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
அதுக்கு டைலாக்கா சொல்லுவாங்க. தளபதியின் உள்ள மக்கள் மனதை எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தமிழக வெற்றி கழகம் வெல்லும், தமிழ்நாடு நல்ல பாதைக்கு செல்லாத மக்களே சொல்லும். போதுமா தலைவரே?
Seeman அடிக்கிறோட வந்து விஜய் கடுமையா பேசிட்டே இருக்காரு. Seeman வந்து விஜய் அடிக்கிறோடவ அரசியல் பிரச்சனை சொல்றது என்ன
நம்ம அரசியல் பேச வரல, ஆனா இருந்தாலும் சொல்றேன். அரசியல் தானே பேச வந்தீங்க. நம்ம பேட்டி
எங்க தளபதி மக்களுக்காக தளபதி தன் தொழிலின் உச்சத்தின் உயரத்தை உதறிவிட்டு முன்னூறு கோடியை தள்ளிவிட்டு வராரு ஃப்ரீயா, களத்துல இறங்கி செய்யறாரு வெறியா, அதுவும் சரியா சரியா செய்யறது அண்ணனுடைய வேலை, அதற்காக செலவழிக்கிறார் அவருடைய மூளை. தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் இருக்கணும், ஏழை ஏழை ஏழை.
ஏய், தண்ணி இருக்கா?
எதிர்கட்சி எதிர் எதிர் எதிர்வினை ஆற்றக்கூடாது என் தளபதி சொல்லியிருக்கிறார்.
தண்ணி விடு பக்கத்துல.
அதை நாம ஃபாலோ வைப்பாங்க மக்கள். ஆப்பு சீன் போட்ட கட்சிக்கு கிடைக்க போகுது கேப்பு, புரியுதா மாப்பு? தளபதியா என்னைக்குமே டாப்பு.
ஓய் சூப்பர்.
தளபதி பேரோ மதுரை, எதிர்கட்சினார் எதிர்கட்சிக்காரங்க இப்ப நமக்கு எதிர ரெண்டாயிரத்துல தமிழக வெற்றிக்காக நான் ஜெயிக்கிற குதிரை, எதிர்கட்சி ஆயிடுவாங்க காத்திர, எங்க பிள்ளைங்க விட போறாங்க உங்களை செதற.
பைக் உள்ள வருது.
நீ நானும் ஒண்ணு, தளபதி பிறந்த மண்ணு, எதிர்கட்சிக்காரங்க வைப்பாங்க நம்ம மேல கண்ணு.
அண்ணா அங்க போயிடலாம், கொடிக்க பத்திக்கிட்டா அங்க நிறைய பேர் நிக்கிறாங்க, எல்லாம் தெரியணும் இல்லைங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகம் தான் விண்ணு, புரியுதா என்னம்மா கண்ணு?